செல்ல குழந்தையே, அனைவராலும் இந்த வராகி என்னுடைய வாக்கினை விட முடியாது. மீது இந்த வராகினுடைய பார்வை இப்போது இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் என் குழந்தையே, நீ முயற்சி செய்து உனக்கு பலனை கொடுத்திருக்கின்றதல்லவா? இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? என் குழந்தை, அப்படியானால் உன்னுடைய வேண்டுதல் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது என்பதை தான் குறிக்கின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையோடு இரவை கடந்து வருகின்றாய். ஆனால் உன் தாயானவள் நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இரவு என்பது உன்னுடைய இருக்கின்ற அத்தனை தூக்கத்தையும் மூட்டையாக கட்டி தூரே வைத்துவிட்டு நிம்மதியை தேடுவதாகும். அந்த நிம்மதியை அந்த நேரத்தில் மட்டும் நீ பெற்றுவிட்டாய் என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு வெற்றியாகத்தான் இருக்க முடியும். ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கானதா என் நல்லதை மட்டும் அம்மா தேர்ந்தெடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதெல்லாம் உன்னுடைய கஷ்டங்களை மறக்க முடியாமல் மனதிற்குள் வைத்து பூட்டி வைக்கவும் முடியாமல் இரவு நேரத்தை நீ தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அப்போதெல்லாம் உன் அருகிலிருந்து உன்னை தேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தை, உனக்கு தான் இந்த தாயானவள் உன் அருகில் இருப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லையே தவிர மற்றபடி நான் என்றுமே உன்னை கவனித்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். நீ கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் அந்த கண்ணீர் துளியானது உன்னுடைய தாயானவள் என்னுடைய கையில் தான் படிந்தது என்பதையும் மறந்து விடாதே. உனக்கு ஆறுதலுக்கு வருபவர்கள் என்று தேடாமல் நான் என்றுமே உனக்கு ஆறுதலாக இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டும். இதுதான் பல முயற்சிகள் நடந்த பிறகு என்னுடைய பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விதமான சூழ்நிலைகளும் இன்று அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. முதலில் இரவு நேரத்தை கண்ணீர் சிந்துவதற்காக நீ தேடாமல் இரவு நேரத்தில் உன்னுடைய மனநிலை அமைதிப்படுத்துவதற்காக நீ தேட வேண்டும். என் பிள்ளையே, என்னதான் மனதில் என்னெல்லாம் மட்டும் என்னுடைய மனதை அமைதிப்படுத்த முடிய ஓடுகின்ற எண்ணங்களை எல்லாம் திசை திருப்ப முடியவில்லை என்று நீ சிந்திப்பாய். ஆனால் என் குழந்தை ஒரு விஷயத்தை மட்டும் இரவு நேரத்தில் செய்து பார். அது என்ன தெரியுமா? அமைதியாக உனக்கு பிடித்த பாடலை கேட்டுப்பார். தெய்வ பாடல்களை கேட்பது உனக்கு விருப்பமா என்றால் அதை நீ அருமையாக அமைதியாக உட்கார்ந்து கேட்டுவிட்டு அப்படியே உறங்க செல். நிம்மதியாக நிச்சயமாக உன்னுடைய மன அமைதி பெறும்.
இதுவும் இல்லை என்றால் என் குழந்தை உனக்குள் ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் கண்கள் உனக்கு தூக்கி தூக்கத்தையும் கொடுக்கும். இதை தாண்டி உனக்கு தூக்கம் வரவில்லை என்றால் சற்று நேரம் அமர்ந்திரு. எத்தனை நேரம் அமர்ந்திருக்க முடியும்? அப்போது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்க உனக்கு சென்று விடுவாய். நீண்ட நேரம் எல்லாம் உன்னால் இருக்க முடியாது. உன்னுடைய உடல் உண்மையாக உறங்க சொல்லும். அது உண்மையாக உறங்கு சொல்லும் அந்த நேரத்தில் உறக்கம் உன்னை நிச்சயமாக தழுவும். உறங்குவதற்கான விஷயங்களை தான் தேட வேண்டுமே தவிர விழிப்பதற்கான விஷயத்தை நீ ஒருபோதும் தேடக்கூடாது. எப்படி இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். அது மட்டும்தான் என்னுடைய முதன்மையான கடமையாக இப்போது இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, யாரெல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு சோதனைகளை கொடுத்து காயங்களை கொடுத்து மனவேதனையின் உச்சத்திற்கு தள்ளிவிட நினைக்கின்றார்களோ அவர்களின் தோல்வியை நீ காணப்போகின்றாய். என் தங்கமே, இன்று நான் உன் கண்களில் படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்கத்தினால் உன்னுடைய உறக்கத்தை கெடுத்து உடல் நலத்தை கெடுத்து இந்த தாயானவள் என் முன்னால் என் குழந்தை கண்ணீர் விட்டு நிற்கின்றாய். என் தங்கமே, சரி, எதுவாக வேண்டுமானாலும் சரி போகட்டும். நீ என் முன்னால் இருக்கும் போது என்னுடைய கண்களை ஒரு நொடி உற்றிப்பார். இந்த தாயானவள் கண்கள் உனக்கான நிம்மதி கிடைக்குதா என்று நீ நிச்சயமாக என்னுடைய கண்களில் நான் வைத்திருக்கின்ற அன்பினையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் கண்களால் உன்னோடு எப்போதுமே பேசி கொண்டிருப்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் என் முன் வந்து நின்றாலும் நான் நிச்சயமாக உன்னோடு பேசுவேன். என் பிள்ளையே, அதிலும் உனக்கு ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் உன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு என்னுடைய வாக்கினையும் என்னுடைய பெயரையும் உச்சரித்து கொண்டே இரு. அம்மா வராகி அம்மா, வராகி அம்மா என்று அழைத்தாலும், வார்த்தாளி தாயே வார்த்தாளி தாயே என்று அழைத்தாலும் சரி, உன்னுடன் அந்த நேரத்தில் அம்மா உன் கண் முன்னே தோன்றி நிற்பேன். உன்னுடைய வேதனைக்கெல்லாம் நான் மருந்தாக மாறிவிடுவேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த தாயானவளுடைய அன்பினை பெற்று உனக்கான நல்ல நாளை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா இன்று நல்ல விடியல் என்று நான் சொல்கின்றேன். ஆனால் எனக்கோ இன்று ஏகப்பட்ட கஷ்டங்களை சிந்திக்க வேண்டியதாயிற்று என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அத்தனை சோதனைகளுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்லதுதான் நடக்கத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தான் நடத்தி கொடு இருக்கின்றது. இனிமேலும் வேதனைகளை பற்றி சோதனைகளை பற்றியும் கலங்காமல் உன்னுடைய மனதிற்குள் உனக்கான வாழ்க்கை முதல் கஷ்டத்தை கொடுத்தது, ஆனால் சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டே கடந்து வர பழக வேண்டும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நொடியும் எப்படி கடந்து வருகின்றாயோ அப்படிதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்கும். என் தங்கமே, நான் என்றென்றைக்கும் உன்னுடைய மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கின்றேன். என்னுடைய அன்பு எப்போதுமே இதுவரையிலும் உனக்கு புரியவில்லை என்றால் அதன் பிறகு இந்த தாயானவள் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் காலம் காலமாக உன்னிடத்தில் பேசுகின்றேன். உன் மனதிற்குள் உனக்கான நல்ல உறக்கத்தை கொண்டு வர முயற்சி செய்கின்றேன். எத்தனையோ வழிகளை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். என்னென்ன வளைய வகையில் எல்லாம் உன் மனதிற்கு நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். உன்னுடைய கயவர்களை எல்லாம் அழைத்து ஒழித்து காட்டுகின்றேன். அவர்கள் உன் கண் முன்னால் படுவதையும் நீ கண்டு கொண்டு இருக்கின்றாய். இதற்கு மேலும் இந்த தாயானவள் என்னை என்ன செய்ய வேண்டும் என நீ எதிர்பார்க்கின்றாய். இன்று கஷ்டங்கள் வரும்போது நிச்சயமாக நீ செய்யும், ஆனால் அது உனக்கு விடியலில் நல்ல வெற்றியையும் கிடைக்கும். நம்பிக்கை உனக்கு இன்று இரவு இருக்க வேண்டும் அல்லவா? நம் தாயானவள் நம்மோடு இருந்து அதனை நமக்கு முடித்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வெற்றி பெற்று நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யார் உன்னுடைய உறக்கம் இன்று தொலைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில்தான் என் குழந்தை நாளைய விடியலில் நீ தெளிவான முடிவுகளை எடுத்த போது அவர்களுக்கே மனம் நொந்து போய் விடுவார்கள். அவர்கள் எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நீ செய்து அவர் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக இருக்கிறது என்பதனால் தான் இப்போது என் வாக்கினை கேட்கின்றாய். இந்த வாக்கினை நீ சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. நிச்சயமாக எனக்கு வேண்டியது உன்னுடைய மன நிம்மதி. நிம்மதி என்ற ஒன்று உனக்குள் இருந்து விட்டது என்றால் என் பிள்ளையே, அந்த நிம்மதியை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மன நிறைவோடு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். யாருடைய அன்பு நீ வேண்டும் என்று காத்திருக்கின்றாயோ அந்த அன்பு உன்னை தேடி வர வைக்கும். நீ பொறுமையாக காத்திரு. என் பிள்ளை யாரையும் நாடி செல்லாமல் உன்னையே நாடி வருகின்ற உறவுகளை ஒருபோதும் வெறுக்காமல் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு பயணித்து கொண்டே இரு. வெற்றி என்ற ஒன்று என்றுமே உனக்கு நிரந்தரமாக இருக்கும்.
என்பதை புரிந்து கொள்வாய். யாருமே உனக்கு சோதனைகளை கொடுத்து விட முடியாது. அது நீ அந்த வேதனைகளை ஏற்றுக்கொள்ளும் வரை என் பிள்ளை என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை எதிர்கொள்ள நீ தயாராக இரு. நான் உனக்கு கை கொடுத்து உதவி செய்து நல்ல மாற்றத்தை கொண்டு வர சேர்ப்பேன். நாளைய வெற்றி விடியலை நோக்கி இன்று இரவை நல்லபடியாக கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.